ஏக்நாத் ஒரு குரு அவர் காசியில் ஆசிரமம் வச்சிருக்காங்க இப்போ அவங்க கிட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க நாங்கள் வந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய புனித நீர்களில் நீராடுதலுக்காக போகிறோம் நீங்களும் எங்களோட வாங்கன்னு இப்போ இவர் சொல்றாரு என்னால் வர முடியாது ஏன் சார்பா இந்த பாகக்காயை எடுத்துட்டு போங்க நீங்க எந்தெந்த புனித நதியில் நீராடுறீங்களோ அங்கெல்லாம் இந்த பாகக்காயை முக்கி முக்கி எடுத்துட்டு வாங்கன்னு ஒரு சில நாட்கள் ஆகுது எல்லாரும் திரும்பி வராங்க வந்து சொல்கிறாங்க நாங்கள் நிறையா நதியில நீராடினோம் எங்களுடைய பாவங்கள்லாம் போயிடுச்சு கங்கை யமுனை சரஸ்வதி கோதாவரின் எல்லாத்துலேயும் நீராடினோம் எங்களுடைய பாவங்கள் போய் நாங்கலாம் புண்ணிய ஆத்மாவா மாறிட்டோம் இப்ப கேட்கிறாரு எங்க அந்த பாவக்காய்ன்னு இந்த பாவக்காயை எல்லா நதிலையும் முக்கி எடுத்துட்டு வந்தோம் இந்த பாவக்காயும் எல்லா நதிகள்லயுமே புனித நீராடுதுன்னு இப்போ அவர் அந்த பாகக்காயை வெட்டி எல்லாருக்கும் சின்ன சின்ன துண்டுகளா கொடுத்துட்டு கேட்கறாரு எப்படி இருந்ததுன்னு கசப்பா தான் இருக்கு இதெல்லாம் கசப்பா தான் இருக்கு அது எப்படி புனித நீராடிய பாகக்காய் இனிப்பாக இருக்க வேண்டுமேன்னு அவர் கேட்கிறாரு பாகக்காய் எப்பவுமே கசப்பாதனங்க இருக்கும்னு இவர் சொல்கிறார் எத்தனை புனித நீர் ஆடினாலும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய குணத்தை நீங்கள் மாற்றவில்லை என்றால் இந்த உலகத்தில் நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்க முடியாது எவன் ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையோ அவன் எந்த புனித நீராடியும் பயனில்லைனர் நாலு வேத மோதுவீர் ஞானபாதம் அருகிலீர் பாலுனை கலந்தவாறு பாவிகால் அருகிலீர் ஆலனுண்ட கண்டனார் அகத்துள்ளே இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனாவிலும் அது இல்லையே